வணக்கங்க, நான் டைரக்டர் சாய்ரமணி பேசுகிறேன். சமீபத்தில் வந்து சின்ன படம் எடுக்கிற தயாரிப்பாளர்கள்லாம் இப்போ படம் எடுக்காதீங்க, வராதிங்க, படம் எடுத்தீங்கன்னாக்கா மொத்தமே வந்து உங்களுக்கு பணம் திரும்ப வராது, இந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வேறு ஒரு தொழிலில் போட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லி சினிமா எடுக்க வரவங்க வராதிங்கன்னு சொல்கிறதுக்கு இருக்காங்க. சின்ன படம் எடுத்தால் ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்தில் இப்போ பாருங்கள், நம்ம கேஆர் சார் இருக்கார் இல்லைங்களா, டைரக்டர் ப்ரொடியூசராக இருந்தவர். இப்போ வந்து இந்த ஆயிரம் பொற்காசுகள்ன்ற படத்தை வந்து அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு. அந்த படத்தில் வந்துட்டு வித்தார்த்து சரவணன் நடிச்சிருக்காங்க, ரவி முத்தையான்றவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு அவங்க புதுசு புதுசாக யோசித்து எந்த சின்ன படத்துக்கு கூட்டம் தேட்டருக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்களோ அந்த சின்ன படத்துக்கு எப்படியாவது தேட்டருக்கு கூட்டத்தை வர வைக்கணுன்றதுனால புதுசாக ஒரு யோசனையை வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து இப்போ நிறைவேற்றிருக்காங்க. திருப்பூர் சுப்பிரமணியம் சார் கூட வந்துட்டு இந்த திட்டம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை எல்லா தேட்டருக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னாக்கா, ஒரு டிக்கெட் வாங்கினாக்கா ஒரு டிக்கெட் ஃப்ரீன்றது. அது எப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ அந்த தேட்டரில் லெவன் தேர்ட்டி ஷோவாக இருந்ததுனாக்கா அந்த ஷோக்கு வரவங்களுக்கு ஒரு டிக்கெட் வாங்கினா ஒரு டிக்கெட் ஃப்ரீ. அதே மாதிரி மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் படம் போட்டாங்கன்னா கூட அந்த தேட்டரில் போடுற ஃபஸ்ட்டு ஷோக்கு ஒரு டிக்கெட் வாங்கினாக்கா ஒரு டிக்கெட் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இந்த மாதிரிலாம் ஏதாவது புதுசாக யோசித்து ரிலீஸ் ஆகாமல் இருக்கிற படங்களை கூட ரிலீஸ் பண்ணோம்னாக்கா இன்றைக்கி இண்டஸ்ட்ரி இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து சின்ன படங்கள் நிறைய வந்ததுனாக்கா நிறைய பேருக்கு வந்து வாழ்வாதாரம் கிடைக்கும். புதுசாக படம் பண்ணணும்னு நினைக்கிற டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன படங்கள் மூலியமாக தான் வெளியில் வர முடியும். நடிகராக இருக்கணும்னு நினச்சி நடிகர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்க இப்படி வர முடியும். இப்படி எல்லா டெக்னீஷியனும் வந்து ஒரு சின்ன படத்து மூலியமாக தான் வர முடியும். அதனால் சின்ன படங்களை எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக பேசிகிட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு முடிவை எடுத்து கேஆர் சார் வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணோம்னாக்கா நிச்சயமாக வந்து இந்த படமும் வந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் படம் ஆச்சுனாக்கா இது போல் சின்ன படங்களை புதுசு புதுசாக யோசித்து என்ன பண்ணலாம், இல்லை இந்த ஸ்கீமே கூட கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணலாம். இந்த படத்துக்கு வந்துட்டு இப்போலாம் வந்து ப்ரிவியூன்ற ஒரு விஷயமே கிடையாது. முதல் நாளில் படம் போடுறதுலாம் கிடையாது. நேராக ஸ்ட்ரைட்டாக தேட்டருக்கு தான் படம் வரும். இப்போ இந்த படத்தை முன்னாடியே வந்து ப்ரெஷ் ஷோ போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை பற்றின ரிவ்யூஸ்லாம் வந்து வந்துருக்குது. ஒரு நாள் முன்னாடியே தினத்தந்தியில் கூட வந்துட்டு ஒரு ரிவ்யூ போட்டாங்க. படத்தோட ரிசல்ட்டு பார்த்தோம்னா, ரிவ்யூ பார்த்தோம்னா பாசிட்டிவாக தான் இருக்குது. இந்த மாதிரி படத்துங்களை ஓட வைக்கிறது மூலியமா நிச்சயமாக இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அதனால் இந்த படத்தை வந்து எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி முடிஞ்சவங்க தேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து, இது ஒரு காமெடி படம்ன்றாங்க, அந்த காமெடி படம் கண்டிப்பாக உங்களை வந்து ஏமாற்றாது. அதனால் போயிட்டு தேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து நீங்கள் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். இது போல் சின்ன படங்கள் நிறைய படம் வர்றதுக்கு உங்கள் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் நடக்கணுன்றதுனால உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
சின்ன படங்கள் வளர்ந்தால் சினிமா வாழும். திரையரங்கில் பாருங்கள், சினிமா வாழ வையுங்கள் என்றே கேட்டுக்கொள்கிறோம்.